டின்னர் பாருங்கள், உங்களுக்காக தான் இப்போ வெயிட்டிங்கு. எல்லா பாட்டிலும் இங்கே இருக்குது. செவன் அப் இருக்குது, தண்ணி இருக்குது, உட்காருங்க, சரக்கு இருக்குது. பொக்கிஷத்தை எடுங்க, எல்லாத்தையும் நடுவில் வைங்க டக்குன்னு. அண்ணா ம் சோத்தெல்லாம் தூக்கி கொட்டிட்டு வந்தல.
இங்கே சோத்தா காணும், தட்டையாக முடிஞ்சு போயிட்டாங்க. ஏங்க ரசம் இல்லை,
ஏன் சோறு மெனக்கெட்டு வாங்கிட்டு வந்திருக்கு, எதுக்குங்க? ரசம் ரசம்லாம் இல்லை, மதியானம் இருந்தது கொஞ்சம் இருந்துச்சு.
ரசம் இல்லை,
என்ன இன்றைக்கி வரல, இது மட்டும் தான் வந்துச்சு.
இப்போ வரலையே ரசம்.
ம் சரிங்க சரிங்க. இது இன்றைக்கி பாருங்கள் ஸ்பெஷல் கொத்து புரோட்டா, பீஃபு கொத்து, பீஃபு கொத்து வாங்கியிருக்கோம் பாருங்கள். மாஷா அல்லா, ஆஹா அருமையான கொத்து. அண்ணா அதை அப்படியே வைங்க, ஒன்று அப்படியே பிரித்து சாப்பிட்டு பார்ப்போம். ம் இல்லைங்க இல்லை வைங்க. வெந்திருக்காங்க,
சும்மா ஆஃப் பண்ணுங்கண்ணா, சரி கடுப்பாயிரும் அப்புறம். டென்ஷன்
வெந்திருக்கா? ஆ டானு பாருங்கள், அவ்வளோ டென்ஷனாக இருக்காப்புல. ஏன்னா அந்த கட்டு வந்து அந்த அளவுக்கு வந்து எனக்கு மனசு கஷ்டப்படுத்திட்டாங்க.
அவனை போய் போகிறோம்.
ம் சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டு பார்ப்போம். ஆஹா.